கோல் அச்சீவர் சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த மார்ச் மாத குவார்டர் ரிசல்ட்ஸ் சூப்பராக post பண்ண 4 ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். அதோட ஜெஃப்ரிஸ் ரெஃபர் பண்ண ஒரு ஸ்டாக்ஸும் பார்க்க போகிறோம். அது எந்தெந்த ஸ்டாக்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஓன் அனலைஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக், அதாவது ஜெஃப்ரிஸ் வந்து இந்த ஜைடஸ் லைஃப்பை ரெஃபர் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா அப்சைடில் ஒரு 26% போகும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது நம்ம டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு போகும் அப்படின்றதையும் பார்த்துருவோம், சரிங்களா? ஓகே, சைடஸ் லைஃப் சயின்ஸு அதோட ஆல் டைம் ஹையில் இருக்குது. கரெக்டாக நான் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ ஆல் டைம் ஹையிலேருந்து கரெக்டாக என்னை பொறுத்தளவு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கிறது சேஃப். ஏன்னா அந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் வரலாம், மறுபடியும் வந்துட்டு ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு வேளை அது உடைக்காமையும் கூட மேலே போகலாம். ரீடெஸ்ட் எடுத்தால் நமக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு 5% பார்த்தீங்கன்னா அப்பர் சர்க்கியூட்டில் முடிஞ்சிருக்கு இதுக்கு முன்னாடி ட்ரேடிங் செஷனில். ஸோ ரீடெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒரு வேளை எடுக்கலைனாலும் நம்ம அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கிறலாம், சேஃப்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆல் டைம் ஹையில் இருந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏற்கனவே சைடஸ் லைஃப் சயின்ஸ் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இதோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி post பண்ணியிருக்கு அப்படின்றதையே நம்ம பார்த்துருவோம். ஸோ சைடஸ் லைஃப் சயின்ஸு இந்த மார்ச் மாத ரெவென்யூ பார்த்தீங்கன்னா 5534 கோடி பண்ணியிருக்காங்க. இதே இதுக்கு முந்தின குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா 4505 கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் இதுக்கு முந்தின குவார்டர்லி விட கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரெவென்யூ அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு அப்படியே நம்ம பார்த்தாலும் இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா 2023 5011 கோடி. ஸோ எப்படி பார்த்தாலும் ரெண்டு குவார்டர்லையுமே பீட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 24 மார்ச்சில் 1246 கோடி, அதாவது இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் 1246 கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இதே இது டிசம்பரில் 790 கோடி தான். அப்படியே நம்ம இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா 358 கோடி வேறு லெவல் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ சைடஸ் லைஃப் சயின்ஸ் ஒரு சூப்பரான ரிசல்ட்ஸ்ன்னு சொல்லலாம். என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு சூப்பரான ரிசல்ட்ஸ் post பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபோனிக்ஸ் மில்ஸ் பார்ப்போம். ஃபோனிக்ஸ் மில்ஸ் வந்து அதாவது 24 மார்ச்சில் 1306 கோடி, டிசம்பரில் 986 கோடி தான். அதே இது போன வருஷம் 2023 மார்ச்சில் இயர் ஆன் இயர் குவார்டர்லியில் 729 கோடி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா 392 கோடி, அதாவது ஃபோனிக்ஸ் மில்லோட மார்ச் மாதம் 392 கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு டிசம்பரில் 345. ஸோ டிசம்பரோட கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி பாசிட்டிவ். அதே இது இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா 292 கோடி தான். கிட்டத்தட்ட ஒரு 100 க்ரோர் ஃபோனிக்ஸ் மில் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. சரி, இந்த ஃபோனிக்ஸ் மில்லோட டெக்னிக்கலை நம்ம இப்போ பார்த்துருவோம். ஃபோனிக்ஸ் மில்லோட டெக்னிக்கல் ஒரு ரைசிங் வேஜில் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ரைசிங் வேஜில் தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. அதோட ஆல் டைம் ஹை, அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கிறலாம். ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி எடுத்துக்கிட்டு, ஸோ என்ன கேட்டால் அந்த ரைசிங் வேஜோட ரெசிஸ்டன்ஸை டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயும் இல்லை, அதை தொட்டுட்டு ரிவர்ஸ் வரலாம். சரிங்களா? இதோட டார்கெட்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோனிக்ஸ் மில்லோட டார்கெட் என்ட்ரி வந்து 3255 நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். டார்கெட் 3500. நெக்ஸ்ட்டு பால்கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸோட ரிசல்ட்ஸ் பார்த்துருவோம். அதாவது இந்த மார்ச்சில் இவங்க 2882 கோடி பண்ணியிருக்காங்க இந்த 2024. இதே இது இதுக்கு முந்தின குவார்ட்டர் டிசம்பரில் 2274 கோடி தான் பண்ணியிருக்காங்க. இதே இது பார்த்தீங்கன்னா நம்ம இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா 2317 கோடி தான் இவங்களோட சேல்ஸு ரெவென்யூ, இவங்களோட வருமானம் வந்திருக்கு.
ஸோ இவங்களோட ப்ராஃபிட் பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இந்த மார்ச் 2024 487 கோடி. இதே இது டிசம்பரில் 305 கோடி தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 182 கோடி குவார்டர் ஆன் குவார்டர் பீட் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை, நம்ம போன வருஷம் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 260 கோடி தான். கிட்டத்தட்ட இயர் ஆன் இயர் பார்த்தோம்னா டபுள் ஆஃப் the டைமாக கூட, டபுள் ஆஃப் the times கூட சொல்லலாம். அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சூப்பரான ரிசல்ட்ஸ் பால்கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ். அவங்க பால்கிருஷ்ணா இண்டஸ்ட்ரியோட டெக்னிக்கலையும் நம்ம பார்த்துருவோம். பால்கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸோட டெக்னிக்கல் பார்த்தோம்னா ஒரு ரவுண்டிங் பாட்டம் இன்னும் பிரேக் ஆகலை. ஸோ கரெக்டாக அதோட ஆல் டைம் ஹையில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ரிசல்ட்ஸும் சூப்பராக இருக்குது. சேம் டைம் டெக்னிக்கலாகவும் பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்தோம்னா ஒரு சூப்பரான அப்சைட் நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன கேட்டால் எப்படி பார்த்தாலும் பால்கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் இந்த ரவுண்டிங் பாட்டத்தோட டார்கெட்னு பார்த்தோம்னா 3340. சரி, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் ட்ரிவேனி டர்பனோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பார்ப்போம். இந்த மார்ச் மாதத்தில் இவங்க 458 கோடி பண்ணியிருக்காங்க. இதே இது டிசம்பரில் 432 கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய சேஞ்சில் ஒரு மாட்ரேட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Same time year on year பார்க்கும்போது 370 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் நம்ம பார்க்கும்போது ஒரு அவங்களோட ரெவன்யூ ஒரு நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லலாம். இதோட நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்தில் மார்ச் 24ல் 2024 மார்ச்சில் 70 கோடி 76 கோடி பண்ணியிருக்காங்க. இது டிசம்பரில் பார்க்கும்போது 68 கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஒரு 8 கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே இது நம்ம இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 61 கோடி தான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 க்ரோர் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்களோட டெக்னிக்கல் பார்த்துருவோம். ட்ரிவேனி டர்பனோட டெக்னிக்கல் ஒரு ரைசிங் வேஜில் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் பிரேக் பண்ணலை, சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனை ஒன்றும் டச் பண்ணி ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால டுடே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இல்லை அப்படின்னா கூட சைட்வேஸ் போயிட்டு பிரேக் அவுட் ஆகலாம். இல்லைன்னா மறுபடியும் இந்த சப்போர்ட் லைனுக்கு ரைசிங் வேஜோட இந்த சப்போர்ட் லைனை வந்து டச் பண்ணிவிட்டு மறுபடியும் அகைன் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது.